AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன், புதன், கேது, 2ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் 6ஆம் தேதி புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் 14ஆம் தேதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி சூரியன் 2ஆம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அக்டோபர் 23ஆம் தேதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. அக்டோபர் 6ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ராசிக்குள்ள இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியே ராசிக்குள்ள இருக்கும்போது நல்ல உடல் பலம் இருக்கும், ஆரோக்கிய பலம் இருக்கும், முடியாத சில காரியங்களை முடித்து காட்ட முடியும். அதே போல் உங்களுக்கு கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ள இருக்கிறார். அக்டோபர் 6 தேதிக்கு பிறகு புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் 6 தேதிக்கு பிறகு புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அக்டோபர் 25ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். பொதுவாக புதன் பகவான் 2ஆம் இடத்துல ஒரு பலவீனம் அப்படின்னாலும் பாருங்க, 2ஆம் அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் 2ஆம் இடத்துல அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் பாருங்க உங்களுக்கு சுக்கிரன் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். கோச்சாரத்தில் சுக்கிரனுக்கு 2ஆம் இடம் ஒரு வலுவான இடம். 2ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது பணம் சரளமாக புழங்கும். அப்போ அக்டோபர் 14ஆம் தேதி வரையும் பணம் பாருங்க உங்களுக்கு சிறப்பு தரும். வராத பணம் எல்லாம் வந்து சேரும் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 14ஆம் தேதிக்குள்ள. அதே போல் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிற வரையும் வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கும். சில காரியங்களை பேசி நீங்கள் தீர்க்க முடியும். இந்த 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல் குடும்பத்தில் பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிலவும். அக்டோபர் 14ஆம் தேதி வரையும் குடும்பாதிபதி சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருப்பார். அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு குடும்பாதிபதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெற இருக்கிறார். இதுவும் ஒரு வகையில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார்.
அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானின் பார்வையில் தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் பாருங்க, அமோகமான பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். இந்த இரண்டாம் அதிபதி அக்டோபர் 14 தேதிக்கு பிறகு இரண்டாம் அதிபதியை குரு பார்க்கறதுனால பாருங்க, ஏதாவது கண்களில் ஏதாவது பிரச்சனைனா தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பாருங்க, நல்ல ஒரு பண விருத்தியை கொடுக்கும் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல வந்து குரு பகவானின் பார்வை பெறுவது. அதே போல் அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால தகப்பனாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனை குரு பகவான் பார்வையிடுவதை பாருங்க, தகப்பனாருக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இதெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ சுக்கிரன் புதன் இந்த மாதம் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறது. கன்னி ராசிக்குள்ள பாருங்க, கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கேது ராசிக்குள்ள இருக்கிற வரையும் உங்க கூட இருப்பவர்களாலேயே உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். பாருங்க, நீங்க யாரெல்லாம் ரொம்ப நெருக்கமா, அதாவது நீங்க யாரெல்லாம் முழுவதுமாக நம்புனீங்களோ அவங்களாலேயே உங்களுக்கு துரோகங்கிறது வரும். ஏன்னா கேது வந்து ராசிக்குள்ள இருக்கிறார். கேது ராசிக்குள்ள இருக்கிற வரையும் உங்க கூட இருப்பவர்களை நம்பக்கூடாது. முக்கியமா யாரையும் எளிதில் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அறிமுகம் இல்லாதவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். ராசிக்குள்ள கேது வந்து 2025 ஏப்ரல் வரையும் இருக்கிறார். அதே போல் கேது ராசிக்குள்ள இருக்கிற வரையும் பாருங்க, இந்த 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் தரேன், 2 லட்சம் கொடுத்தா 3 லட்சம் தரேன்னு சொல்லி ஏமாத்திடுவாங்க. அதாவது இந்த ஏமாற்றம் தான் மிஞ்சும் கன்னிராசிக்காரர்களுக்கு கேது ராசிக்குள்ள இருக்கிற வரையும். பாருங்க, எங்கே போனாலும் ஏமாற்றம், எங்கே போனாலும் இழப்பு, எங்கே போனாலும் தொல்லைகள், எங்கே போனாலும் தடை, எங்கே போனாலும் தாமதம், ஏதாவது கடன் வந்து தானாகவே குடும்பத்தில் ஏறக்கூடிய சூழ்நிலை. அதே போல் சந்திரன் மேலே கேது போகிறார். அப்போ தாயாருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்கும். வருகின்ற 2025 ஏப்ரல் வரையும் தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் கன்னிராசிக்காரர்கள். என்ன ஒரு விஷயம்னா, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாதிப்புகள் குறைவாக இருக்கும். விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால் கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க கன்னிராசிக்காரர்கள். ஈஸியாக நீங்கள் ஏமாந்துருவீங்க. 2025 ஏப்ரல் வரையும் ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்க, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் பாருங்க, இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் பாருங்க பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதாவது காதலிக்கிறவங்களுக்கு பாருங்க காதல் முறிவு ஏற்படும் ஏழாம் இடத்துல ராகு இருப்பதனால. அதே போல் ஒரு வெளிநாடு போறீங்க அப்படின்னா அதில் பல தடைகளை கொடுக்கும் ஏழாம் இடத்துல ராகு இருப்பது.
இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2025 ஏப்ரலுக்கு பிறகு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் போக முடியும். ஆனால் 2025 ஏப்ரலுக்குள்ளே பாருங்கள், வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையெல்லாம் கொடுக்கும். 7ஆம் இடத்துல ராகு இருப்பது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடையையும் கொடுக்கும் 7ஆம் இடத்துல ராகு இருப்பது. என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு 9ஆம் இடத்துல வலுவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 6ஆம் இடத்திலே சனி பகவான் சிறப்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் வரையும் பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு 6ஆம் இடத்துல சனி இருப்பது நல்ல சிறப்பு. அதாவது சனி 6ஆம் இடத்துல இருப்பது என்ன ஒரு விஷயம்னா, உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும். நீங்கள் எதை நோக்கி போனாலும் அதில் ஜெயிக்கலாம். 6ஆம் இடத்துல சனி இருப்பது அவ்வளோ சிறப்பு. எதிரிகள் தொல்லை இருக்காது, எதிர்ப்புகள் கட்டுப்படும். இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். பாருங்க, குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால பெரிய கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவந்த மாதிரி தெரியும். அந்த ஏற்கனவே இருந்த சிரமங்கள் குறையும். இப்போ மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகுதான் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் குரு 9ஆம் இடத்தில் இருப்பது முழு ராஜ பார்வை காலம். அப்போ குரு பகவானுடைய பார்வை பாருங்க உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். குரு பகவான் உங்கள் ராசியை 5ஆம் பார்வையால் பார்ப்பது. அதே போல் இந்த மாதம் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பாருங்க, 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் ரீதியாக சில சங்கடங்கள் இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாவிங்க, அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் ஒரு அலைச்சல். அதே போல் பாருங்கள், ஒரு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பாருங்கள் வேலை பளு, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியும். மற்றபடி செவ்வாயால் பெரிய கடுமையான பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா செவ்வாய் 4ஆம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்கறதுனால சில காரியங்களை குயிக்காக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதம் சுக்கிரனுடைய சஞ்சாரம் மிக சிறப்பாக இருப்பதனால இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் 17, 18, 19 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருங்க. இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2, 3, அக்டோபர் 7, 8, அக்டோபர் 13, 14, 15, 16, 17, அக்டோபர் 24, 25, 26, 29, 30, 31 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.